அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6/9/2024 நிர்மல் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து இந்த பேட்டர்ன் வந்து நம்ம முதல்ல கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதாவது என்ன அப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 4ஆம் தேதி ஏ போர்டில் 9 அப்படின்னு வர்றப்ப இந்த மாதிரி பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகும். இந்த பேட்டர்னை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டும் 4ஆம் தேதியோட ஏ போர்டும் அடுத்த நாள் வந்து 6, 5ஆம் தேதி வந்து 6ன்னு வருது. சி போர்டு பார்த்திங்கன்னா 9, அடுத்த நாள் 7ன்னு வருது. அப்போ 96 97, இங்கே ஏ போர்டு 9 வரும்போது 98. ஓகேங்களா? அப்போ 96 97 98ன்னு வரும்போது இந்த இடத்துல வந்து 95 96 97 அப்படிங்கிற நம்பரில் வந்து இன்றைக்கி ஏ போர்டில் 7 வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் எடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை தான் நான் இந்த இடத்துல டிக் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இந்த இடத்துல டிக் பண்ணும்போது நான் என்ன விஷயம் சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 9 7 அப்படிங்கிற நம்பரில் வந்து இந்த 7ங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக அந்த 9 7மே டிஏ போர்டாக கூட வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் நேற்று சொல்லியிருந்தேன். நேற்றோட ரிசல்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் தேதியோட ரிசல்ட்டு 9722. சரிங்களா? 9722 அப்படிங்கிற நம்பர் வந்து ரிசல்ட்டாக வந்துச்சு. ஓகேங்களா? அதனால் நேற்று ஏ போர்டை மட்டும் ஸ்பெஷலாக இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கொடுத்துருந்த இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களில் 099 620 508 155 350 504 இது எல்லாமே நல்ல ஒரு கணிப்பில் தான் இந்த இடங்களில் வரக்கூடிய இடங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் நேற்று இதில் ஒரு விஷயங்கள் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி ரிசல்ட்டில் 999 அப்படின்னு சொல்லி 2022 அடிச்சிருப்பாங்க. 777 சொல்லிட்டு 2023 அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 666 வருமா அல்லது 888 வருமா அப்படிங்கிற விஷயத்தையுமே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இன்றைக்கி என்னென்னா, அந்த 777 வந்து 7க்கு 7 வச்சுட்டு 77க்கு வந்து 22, 777ங்கிற நம்பர் வர்றதுக்கு 722 அப்படிங்கிற நம்பரை வந்து பவர்ஃபுல்லான ஒரு கேமாக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தினம் தினம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு நல்ல ஒரு நம்பருங்களை தான் உங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நேற்றுமே பார்த்தீங்கன்னா 102 அப்படின்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏ போர்டில் 1 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது 102 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் இந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் பாஸ் ஆகிருக்கும். மற்ற எல்லா நம்பருமே ஃபெயில்டாக இருக்குது. பட் இந்த 858ங்கிற நம்பருமே நல்ல ஒரு நம்பர் தான். இதை கண்டினியூவாக அந்த நம்பரை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. 3 டிஜிட்டில் வந்து 858ங்கிற நம்பரை 3 டிஜிட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது 3 நம்பர் தான் வரும். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த 858 ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நம்பர். இந்த 102 அப்படிங்கிற நம்பருமே சூப்பரான ஒரு வின்னிங் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 1ங்கிற நம்பர் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 45வது நாளாக ஏ போர்டில் 1 வரலை. ஓகேங்களா? அதனால் இம்பார்ட்டண்ட்டாக விளையாடக்கூடிய நண்பர்கள் இந்த ஏ போர்டில் 1ங்கிறத இன்றைக்கி முதல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி வந்து 6, சரிங்களா? இன்றைக்கி தேதி வந்து 6. இந்த 6ஆம் தேதி வரைக்குமே இந்த 1ங்கிறத ஏ போர்டாக பயன்படுத்திய நண்பர்கள் வின்னிங் கிடச்சிருக்காது. பட் இன்றைக்கி 6ஆம் தேதியிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இன்றைக்கி 45 நாள் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏ போர்டில் இன்றைக்கி 45 செட்டு ஏ போர்டில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். வேறு எந்த நம்பரையுமோ 3 டிஜிட்டோ 4 டிஜிட்டோ ஏபிபிசியோ ட்ரை பண்ணாதீங்க. சிங்கிள் போர்டாக விளையாடக்கூடியவங்களுக்கு இந்த 45ங்கிறது ஏ போர்டில் இன்றைக்கி 45 செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? மினிமம் வந்து ஒரு செட்டுக்கு 12 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும். 12 ரூபா 13 ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் 45 செட்டு அப்படிங்கிறது மினிமமாக ட்ரை பண்ணால் எவ்வளோ வந்து உங்களுக்கு அது அமௌண்ட் வரும், எவ்வளோ வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். நாளைக்கு ட்ரை பண்ணும்போது 46 செட்டாக ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? 46 செட்டாக ட்ரை பண்ணுங்கள் 7ஆம் தேதி. ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி கண்டினியூவாக ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் போர்டு சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்கள் கிடைக்கும். இந்த 45வது நாளில் இந்த ஏ போர்டில் 1ங்கிறத கொண்டு வரதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி கொண்டு வரல அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வின்வின்ல வந்து அந்த நம்பர் வந்து அடிக்கும், 1 அப்படிங்கிற நம்பர் அடிக்கும். முடிஞ்சவங்க இந்த 1ங்கிறத மட்டும் ஏ போர்டில் ஸ்பெஷலாக டெய்லி ஒரு 5 செட்டாவது டெய்லி ட்ரை பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நிர்மல் 396ங்கிற ட்ராவில் வந்து நம்ம இன்றைக்கி 4 டிஜிட் பேட்டர்ன் போடுறதில்ல. பட் வந்து இன்றைக்கி 3 டிஜிட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் எஸ்பெஷலி வந்து இந்த மாதத்திற்கான ஏபிபிசிஏசி என்னென்ன நம்பரங்கள் வரும், போன மாதம் எப்படி அந்த நம்பரங்கள்லாம் வந்துச்சு, இந்த மாதம் எந்த மாதிரி எண்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், அந்த நம்பரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் பொழுது எப்படி வின்னிங் கிடைக்குங்கிற விஷயத்தை கூட நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பார்க்காதீங்க. நம்மளோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம பிடி ஹெல்பிங் ஹேண்ட்ஸ்னு இருக்கக்கூடிய நம்மளோட சேனல் பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல பெல் ஐக்கான் மாதிரி ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ALL அப்படிங்கிற ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோ வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால் வந்து எனக்கு எந்த ஒரு கெயினும் கிடைக்க போகிறதில்ல. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் கிடைக்கக்கூடிய எண்களை வந்து தினமும் ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புகளில் நல்ல ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு தருவேன். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விஷயங்கள் என்ன, இந்த மாதிரி என்ன கால்குலேஷன் போட்டிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த விஷயம் என்ன, இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன ஃபாலோ அப் நம்பர் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்கும். முடிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணாமல் இந்த விஷயத்தை கவனிச்சிங்கன்னா சூப்பராக இந்த மாதம் பக்காவான ஒரு ரிசல்ட்டை வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டெய்லி வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணுறதுனால வந்து மாதத்தில் ஒரு 3 டிஜிட்டோ அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு 15 நாளுக்கு ஒரு முறையோ நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஓகேங்களா? அதனால் திருடிச்சு ட்ரை பண்ணுறவங்க திருடிச்சு ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஏ போர்டோ அல்லது பி போர்டோ சி போர்டோங்கிற சிங்கிள் போர்டு கணிப்புகளை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சிங்கிள் போர்டில் நீங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணும்பொழுது ஒரு நம்பருக்கு வந்து ஒரு 100 ரூபா அப்படிங்கிறதா வின்னிங்காக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஒரு ஏபிபிசி ஏசி எண்களாக ட்ரை பண்ணும் பொழுது நல்ல ஒரு வந்து ஒரு 1000 ரூபா அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும், வின்னிங் அமௌண்ட்டு கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இது என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். நம்ம சேனல் எப்பயுமே ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கோம், அது எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் அந்த பேட்டர்னை பயன்படுத்தியிருக்கீங்க, நிறைய பேர் வின்னிங் வாங்கிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? அதெல்லாம் இன்றைக்குமே கூட 22 அப்படிங்கிற நம்பரை வந்து 722 நான் மாத தொடக்கத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே ஒரு எண் என்ன, அதிகபட்சமாக வரக்கூடிய எண் என்னன்னா 279 தான் சிறந்த எண்கள் அப்படிங்கிறத நம்ம அந்த சேனல் ஆரம்பித்த முதல் நாளிலிருந்தே சொல்லிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? 279ங்கிறது தான் மிக சிறந்த பேட்டர்னு. இந்த பேட்டர்னில் வரக்கூடிய நம்பருங்களை ஏபிபிசிஏசியாகவும் அதற்குண்டான டபுள்ஸ் எண்களுமே பயன்படுத்திட்டு வாங்க. 1ஆம் தேதி முதற்கொண்டு டெய்லி அந்த நம்பரை ஒரு செட்டாவது பயன்படுத்துங்க, நல்ல வின்னிங் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இந்த 4 நாள், ஓகேங்களா, 803 068 007 935 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் வந்து ரிசல்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த 5ஆம் தேதி ரிசல்ட்டில் 722 ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள் என்ன விஷயங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இந்த நல்லா விஷயங்களை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு விஷயங்கள் புரியும். ஆகஸ்ட் 1ஆம் தேதி பாருங்கள், 212ன்னு இருக்கும், 22 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 253 528 939 506 அப்படிங்கிற மாதிரி பேட்டர்ன்லாம் ரிசல்ட்லாம் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த 212 அந்த 22 அப்படிங்கிற நம்பர் அங்கே ஏன் 1ஆம் தேதி வச்சாங்க, இங்கே ஏன் 5ஆம் தேதி வச்சாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயத்தை நம்ம கவனிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னை நீங்கள் மாத தொடக்கத்திலேயே எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் தான் ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். வீடியோ லென்த்தாக போகுதுன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் பொறுமையாக பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள் இந்த மாதத்திற்கே உங்களுக்கு சம்பாதித்து கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும்னு சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு கடைசியாக கிடைக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடுவில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன், எந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன், எந்த நம்பர் அதிகபட்சமாக வந்திருக்கு, எது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நடுவில் நான் சொல்லும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. கடைசியாக நான் எழுதி போடுற அந்த 10 நம்பரோ 15 நம்பரோ ஏபிபிசிஎஸ்என்களில் இந்த நம்பருங்களை எடுத்து நான் ட்ரை பண்ணும் பொழுது இவ்வளோ அமௌண்ட் ஆகுது, இதை நான் எப்படி ட்ரை பண்ணுறது, தினமும் ஃபாலோ பண்ணால் இவ்வளோ காசு வீணாகுதுன்னு சொல்லி நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. சரிங்களா? அதனால் பொறுமையாக நம்ம என்றைக்கு எந்தெந்த நம்பருக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இந்த பேட்டர்னை போடுறோம். இந்த பேட்டர்னோட முதல் பேட்டர்னு நம்மளோட யூடியூப் சேனலோட முதல் பேட்டர்னே நம்ம வந்து 279 தான் கொடுத்தோம். சரிங்களா? இந்த 279 ஏபிபிசி ஏசியன்களாக பிரிக்கும் பொழுது 27 72 29 92 97 79, இதற்குண்டான டபுள்ஸ் 22 77 99 அப்படிங்கிற நம்பரை இந்த மாதம் இந்த இடத்த வந்து நான் ஒவ்வொரு இடமும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நான் காட்ட முடியாது. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம், போன மாதம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா 22 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களில் 22 நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 1ஆம் தேதி 22ங்கிற நம்பர் வந்து நம்ம கொடுத்துருந்த இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய 22 வந்திருக்கும். ஓகேங்களா? அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 99 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். அது இதற்குண்டான இதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய 99 வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 99 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டாக வந்திருக்கும். என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி. ஓகேங்களா? அதே வந்து இந்த 99 ரெண்டாவது முறையாக வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு இதில் இருக்கக்கூடிய ஏபிபிசிஎஸ்சியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா 77 அப்படிங்கிற நம்பரும் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்தாண்ட நான் மார்க் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன் ஆகஸ்ட்டில், நீங்கள் அதையும் நோட் பண்ணி பாருங்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 14ஆம் தேதி பார்த்திங்கன்னா 79 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். இந்த நம்பர் உங்களுக்கு வின்னிங் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி லீவுங்கிறதுனால 16ஆம் தேதி 97 அப்படிங்கிற நம்பரை இந்த நம்பர் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதற்கு அடுத்த நாள் 72ன்னு வந்திருக்கும். இந்த நம்பர் எடுத்திருப்பாங்க. அதுக்கடுத்து 782 ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர். ஓகேங்களா? திரும்பி எகெயின் வந்து 72 ரெண்டாவது முறையாக வின்னிங் கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே 29 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். இந்த நம்பர் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? பிளாக் கலரில் மார்க் பண்ணுறேன், அந்தான ரெட் கலரில் மார்க் பண்ணுறேன், பொறுமையாக பாருங்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 92 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். இந்த நம்பர் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதில் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண்டிங் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 தான். அதை கடைசியாக மாதம் முடியிறப்ப 257ங்கிற நம்பரில் 30ஆம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா 27மே எடுத்து இந்த பேட்டர்னை சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதனால் ஒரு மாதத்தில் அதிகபட்சமாக எந்த நம்பருங்கள் வரும், ஒரு பேட்டர்னை எடுத்தாங்கன்னா அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரையுமே வின்னிங் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த மிஷின் யோசிக்கும். ஓகேங்களா? நம்மளும் அந்த மிஷின் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அது கொண்டு வரும், எந்த நம்பருங்களை அதிகபட்சமாக கொண்டு வருது அப்படிங்கிறத நீங்கள் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நம்பரில் இருக்கக்கூடிய ஏபிபிசி ஏசியன்கள் இருக்கக்கூடிய 9 நம்பருங்களுமே ரிசல்ட்டில் வந்து முடிஞ்சிருச்சு. அதில் 99 2 முறையும் 72 2 முறையும் வந்திருக்கு. 11 முறை வந்திருக்கு. ஓகேங்களா? மொத்தம் 11 முறை வந்து ரிசல்ட் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த 035, ஓகேங்களா, இந்த பேட்டர்னை முடிச்சிட்டோம். அடுத்து இந்த 035, இந்த 035 என்ன பேட்டர்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இடத்துல நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பேட்டர்ன் நம்ம பார்க்குறோம். இந்த 035ல் 035ங்கிறது சிறந்த செகண்ட் பேட்டர்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு 035 அப்படிங்கிற நம்பர்லேருந்து ஏபிபிசி ஏசியன்களாக நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 03 30, 05 53, 05 50, 53 35. ஓகேங்களா? அதற்குண்டான டபுள்ஸு 00 33 55. ஓகேங்களா? இந்த நம்பர்லேருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு பாருங்கள். 212 1ஆம் தேதி அடித்தாங்களா, அந்த பேட்டர்னில் இருக்கிற நம்பர் அடித்தாங்களா, அடுத்த நாள் என்ன பேட்டர்ன் எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் 53 2ஆம் தேதி வந்து 253 ரிசல்ட்டில் இந்த பேட்டர்னில் கூடிய 53 எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5ஆம் தேதி வந்து 50 அப்படிங்கிற நம்பரில் இந்த பேட்டர்ன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 03ங்கிற நம்பரை இந்த பேட்டர்னில் இருக்கிற நம்பரை எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 000 வந்துச்சு. ஓகேங்களா? ஒரு முறை 0, ரெண்டாவது முறை 0, மூணாவது முறையாக 0. ஓகேங்களா? ஏபிபிசிஏசியில் 3 வின்னிங் வந்திருக்கும். அந்த நம்பரில் 000 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். இது வந்து 3 தடவை வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 55 இந்த நம்பர் எடுத்திருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 05 30 35 33. சரிங்களா? 05 30 35 33ங்கிற நம்பர் இருக்கும். இந்த நம்பரில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி. ஓகேங்களா? 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 803 இந்த மாதம் 1ஆம் தேதி 803 ரிசல்ட்டில் இந்த நம்பரில் 03 எடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டாவது முறையாக வின்னிங் வந்துச்சுங்களா? அப்போ 007 அப்படின்னு வந்த அன்றைக்கி 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை திரும்பவும் எடுக்கிறாங்க. அப்போ இந்த நம்பர் 4 தடவை வின்னிங் வருது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் 35ங்க நம்பர் பெண்டிங்கில் இருந்த 35 தூக்குறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 722 அப்படிங்கிறது 5ஆம் தேதி ரிசல்ட்டாக வந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் என்னன்னு பாருங்கள், 05 30 33. இந்த நம்பரை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 10 நாளில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? 30 05 33ங்கிற நம்பரை ஏபிபிசிஏசியில் தினமும் ஒரே ஒரு செட்டு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த நம்பர் இந்த பேட்டர்னில் அதிகபட்ச ரிசல்ட் வரும். ஏன் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நாள் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 9 7ங்கிற பேட்டர்னை இந்த 4 நாள் கொண்டு வரல. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுட்டிங்கன்னா தெரியும். 2 9 7ங்கிறல பேரில் இருக்கக்கூடிய எண்களில் இது ஒரு எண்கள் கூட ரிசல்ட் வந்திருக்காது. அந்த எண்களை வந்து இனிமேல் எடுப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி 722 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. 722 அப்படின்னு நம்பரை கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டர்னை இந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணதுக்கு பிறகு 722ங்கிற இந்த பேட்டர்னு 2 7 9 திரும்பவும் எடுக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய 22. ஓகேங்களா? இந்த நம்பரில் 722 நேற்று பிசி 22 பாஸ் ஆகிருக்கும், 72 ஏபியில் பாஸ் ஆகிருக்கும், 72 ஏசியில் பாஸ் ஆகிருக்கும். அப்போ 3 நம்பர் வந்து இன்றைக்கே இந்த 2 7 9 எடுத்தவங்களுக்கு தொடர்ச்சியாக பயன்படுத்த வந்தவங்க இந்த 4 நாள் வின்னிங் இல்லைனாலும் நேற்று 5ஆம் தேதி வின்னிங் கிடச்சிருக்கும். எந்த நம்பர்? இந்த 22 வந்து திரும்ப 2ஆம் தேதி 2 தடவை வின்னிங் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 72 ஒரு தடவையும் திரும்ப ஒரு தடவை இன்னொரு தடவை 72 அப்படிங்கிற நம்பரை வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருங்களை வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 72 ஏபி, 72 ஏசி, 22 பிசி அப்படிங்கிற இந்த பேட்டர்னில் கூடிய நம்பருங்களை சூப்பராக எடுத்து விளாண்டுருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருங்களை உங்களோட கணிப்பில் 4வது முறையாக வந்து 72 பாஸ் ஆகிருக்கும், 22 ரெண்டாவது முறையாக. ஓகேங்களா? அப்போ இதில் பெண்டிங் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேட்டர்னில் இருக்க பெண்டிங் இருக்கக்கூடிய எண்கள் 30 05 33. இந்த நம்பரை ரெகுலராக பயன்படுத்துங்க. ஒரே ஒரு செட்டு மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? 30 05 33 அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்திட்டு வாங்க. சரிங்களா? அதற்கு பிறகு நாம் என்ன நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 2 7 9 அப்படிங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய 2 ஏ முதல்ல இருக்கக்கூடிய இந்த 2 எடுக்கிறோம். 0 3 5ங்கிற நம்பரில் இருக்கக்கூடிய சைபர் எடுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ 2 0 0 2 இந்த நம்பர் எங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல போன மாதம் கரெக்டாக அந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா தெரியும், 0 2 எங்கே வந்திருக்கு, இந்த இடத்துல பாருங்கள். ஓகேங்களா? 20 அப்படின்னு வந்திருக்கும். அப்போ 20 0 2ன்னு வரணும். அந்த நம்பர் பாருங்கள், அந்த இடத்துல 20 வந்துச்சுங்களா? இந்த இடத்துல 0 2 வந்துச்சா? அதுக்கப்புறம் 210 ரிசல்ட்டில் ஏசியில் 20ன்னு வந்திருக்குங்களா? அதுக்கப்புறம் 3 முறை இந்த நம்பரில் வந்திருக்கு. அப்போ 2 0ன்னு எடுத்தாச்சு. அப்போ 2 3ன்னு எடுக்கணும். அப்போ 2 3 3 2. அப்போ அந்த நம்பர் எங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டாம் தேதி ரிசல்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2 3 3 2 அப்படிங்கிற பேட்டர்ன் வந்து உக்காந்துருக்கும். ஓகேங்களா? ரெண்டாம் தேதி 2 3 3 2ங்கிற பேட்டர்னில் நம்பர் வந்திருக்கும். பொறுமையாக கொஞ்சம் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து இப்போ 2 0ன்னு எடுத்தோம், 0 2ன்னு எடுத்தோம், எங்கெங்கே வின்னிங் வந்துச்சுன்னு பார்த்தோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 2 3 3 2. ஓகேங்களா? அப்போ 2 3 3 2ங்கிற பேட்டர்ன் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த ரெண்டாம் தேதி ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய நம்பரில் 2 3ங்கிறது ஏசியில் வந்திருக்கும். ஓகேங்களா? 2 3ங்கிறது ஏசியில் வந்திருக்கும். அதற்கு பிறகு இந்த நம்பர் எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பொறுமையாக பாருங்கள். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் வரல. ஓகேங்களா? 2 3 3 2ங்கிற நம்பரில் வரல. ஓகேங்களா? அப்போ அடுத்த நம்பர் என்ன எடுக்க போகிறோம்? 2 5 5 2 2 5 5 2ங்கிற நம்பரை எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ 5 2 2 5 எந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ரெண்டாம் தேதி ரிசல்ட்டில் பாருங்களேன், 2 5. ஓகேங்களா? 2 5 அப்படின்னு வந்திருக்கும். மூணாம் தேதி ரிசல்ட்டில் 5 2ன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? 5 2 2 5ன்னு வந்திருக்கும். அதற்கப்புறம் எந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள், பொறுமையாக காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 542 இந்த 000 ரிசல்ட்டுக்கு அதுக்கு அடுத்த நாள் 404க்கு அடுத்த நாள் 52 ஏசியில் வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 652ல் இந்த இடத்துல வந்து பிசியில் வந்திருக்கும் 52. ஓகேங்களா? அப்போ 52 25ங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பருங்கள் வந்துருச்சு. அப்போ இந்த ரெண்டுங்கிற நம்பரை விட்டுறலாம். ஓகேங்களா? அப்போ 7க்கு இருந்த நம்பர் இருக்குது, 7 இந்த வந்து 0 3 5. அப்போ 7 எடுக்கிறோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய சைபர் எடுக்கிறோம். அப்போ 70 0 7 அப்படிங்கிற நம்பர் எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? 70 0 7 அப்படிங்கிற நம்பர் எடுக்கும் பொழுது கரெக்டாக அந்த நம்பர் வந்து எந்த இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
இந்த இடத்துல 974 ரிசல்ட்டில் 70 அப்படின்னு வந்திருக்குங்களா? 70 அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். அதுக்கப்புறம் எங்கே வந்திருக்கு? வரல. ஓகேங்களா? 70 வரல. ஆனால் 07 கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓகேங்களா, கரெக்டாக வந்து 3ஆம் தேதி 07 7 07 வந்து பார்த்தீங்கன்னா ஏசிலையும் பிசிலையும் வின்னிங் வந்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ 07 ஏசிலையும் பிசிலையும் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் அடுத்து வந்து 07 70 அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த 07 70 எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து எடுக்கக்கூடிய அடுத்த நம்பர் 70 எடுத்தோமா, அடுத்து 73 எடுக்கணும், 37 எடுக்கணும். ஓகேங்களா? 73 37 அப்படின்னு எடுக்கணும். அந்த நம்பர் எங்கே வந்திருக்கு போன மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல 773 ரிசல்ட் இருக்குங்களா? இதில் இருக்கக்கூடிய 73 ஏசியில் வந்திருக்கு, 73 பிசியில் வந்திருக்கு. 73 ஏசி 73 பிசி அப்படிங்கிற நம்பரில் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த நம்பருமே வந்துருச்சு. அடுத்து 75 57 அப்படிங்கிற நம்பர் எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த நம்பர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த 751 ரிசல்ட்டில் ஓகேங்களா, 751 ரிசல்ட்டில் 75 வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 57 எங்கே வந்திருக்கும்? கரெக்டாக பார்த்தீங்கன்னா கடைசி 30ஆம் தேதி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 57 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். அப்போ 75 57ங்க நம்பருமே வின்னிங் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ இதில் வராத நம்பர்கள் என்னென்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் 2 எடுத்தாச்சு, 2ஓட 0 3 5 மேட்ச் பண்ணியாச்சு, 7ஓட 0 3 5 மேட்ச் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அடுத்து இருக்கக்கூடிய இந்த நம்பர் வந்து இந்த 9 தான். அப்போ அந்த 9 வந்து 0 3 5ஓட மேட்ச் பண்ணால் 9009 அப்படிங்கிற நம்பர் வரணும். ஓகேங்களா? 9009ன்னு வரணும். அந்த நம்பர் இந்த மாதமும் போன மாதமும் வரல. ஓகேங்களா? அந்த நம்பரு போன மாதமும் இந்த மாதமும் வரல. அப்போ 90 அப்படிங்கிற நம்பரையும் 09 அப்படிங்கிற நம்பரையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதை சைடில் நான் எழுதி போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்து 93 39 அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? 93 39 அப்படிங்கிற நம்பர். அந்த நம்பர் எங்கே வந்திருக்கு போன மாதம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த 4ஆம் தேதி ரிசல்ட் பாருங்கள். 93 அப்படின்னு வந்திருக்குங்களா? ஏபி வந்திருக்கா? 39ங்கிறது என்ன வந்திருக்கு? பிசி வந்திருக்கு. அப்போ 93 39மே நமக்கு வின்னிங் வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து 9ஓட 0 எடுத்தாச்சு, 3 எடுத்தாச்சு. அப்போ அடுத்த நம்பர் 95. ஓகேங்களா? அப்போ 95 எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த 0 93 39ங்க நம்பர் வந்து கரெக்டாக அந்த 4ஆம் தேதி ரிசல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 93 39ன்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி ரிசல்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த 93 ஏசிலையும் 93 பிசிலையுமே வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு போன மாதம். இந்த நம்பரை பார்க்குறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நம்பர் வருது அப்படின்னு பார்க்கலாம். 95 59 95 59 எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 95 59 போன மாதம் எந்தெந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல 59ங்கிறது ஏபிலையும் 95ங்கிறது பிசிலையும் வந்திருக்கும். 59ங்கிறது ஏபிலையும் 95ங்கிறது பிசிலையும் வந்திருக்கும். அப்போ இந்த பேட்டர்னில் கூடிய எல்லா நம்பருமே வந்துருச்சு. அப்போ இந்த நம்பருங்களுக்கு பிறகு என்னென்ன நம்பருங்கள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த நம்பருங்கள் என்னென்ன நம்பர்னு பார்க்கலாம். இந்த 035ங்கிற நம்பரில் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் வந்து 03, 05 03, ஓகேங்களா? 05 03 ஆல்ரெடி வந்துருச்சு, 30, ஓகேங்களா? 05 30, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 33, ஓகேங்களா? 33ங்கிற நம்பர் பெண்டிங்கு இருக்குது. இந்த நம்பருங்கள்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 07 வந்து ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு வின்னிங் கொடுத்துட்டாங்க. நான் அதை ராங்காக எழுதிட்டேன். இந்த இடத்துல 007ங்கிறதுல ஏசிலையும் பிசிலையும் பாஸ் ஆகிருக்கும். பட் நான் எழுதி போட்டுட்டேன். பட் வந்து நான் திரும்பவும் கரெக்ஷன் பண்ண முடியாது, கடைசியாக உங்களுக்கு மாற்றி தரேன், சரிங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரில் இந்த நம்பரில் என்னென்ன இருக்குது? 05 இருக்குது, 30 இருக்குது, 33 இருக்குது, 07 90 09, ஓகேங்களா? இந்த நம்பருக்கு பிறகு 17ன்னு ஒரு நம்பர் வின்னிங் வரணும், 71ன்னு ஒரு நம்பர் வரும், 77ன்னு ஒரு நம்பர் வரும், 22ன்னு நம்பர் வரும். இந்த 22க்கு அப்புறம் 41ன்னு வரணும், 14ன்னு ஒரு நம்பர் வரும், 47 74ங்கிற நம்பர் வரும், ஓகேங்களா? 47 74ங்கிற நம்பர் வரும். இந்த நம்பர் தான் இந்த மாதம் வரக்கூடிய ஃபாலோஅப் எண்கள். 6ஆம் தேதி முதல் இந்த மாதம் 30ஆம் தேதி வரை இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலரில் கட்டத்தில் நான் போட்டிருக்கக்கூடிய எண்கள் வந்து இந்த மாதம் வின்னிங் வரும். இந்த நம்பருங்களை தினமுமே எடுத்து நீங்கள் எந்த டைமில் நீங்கள் எந்த கணிப்பு வந்து உங்களோட மேட்ச் ஆகுதோ அந்த நம்பருங்களோட இந்த நம்பரை பேர் பண்ணி விளையாடுங்க. சூப்பரான வின்னிங் வரும், ஓகேங்களா? இதை நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், ஓகேங்களா? அதனால் இந்த மாதம் 6ஆம் தேதி நாளை இன்னிலிருந்து 6 to 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய எண்கள் வந்து 05 30, 33 07, 90 09, 17 71, 77 22, ஓகேங்களா? 77 22, 41 14, 47 74. இந்த நம்பருங்க எல்லாமே இந்த மாதம் 6ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரைக்கும் ஃபாலோ அப் எண்கள். இதை கரெக்டாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சூப்பராக நீங்கள் ஒரு வின்னிங் எடுப்பீங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இந்த நம்பருங்களை நீங்கள் தினமுமே என்னென்ன நம்பர்ஸ் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இதில் இருக்கக்கூடிய 07 எடுத்துடுறேன். ஏன்னா இந்த 07 இன்னொரு நம்பர் தான் வரக்கூடிய இன்னொரு முறையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் எழுதி போட்டேன். பட் இந்த நம்பரை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, 07ஐயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நம்பரில் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா சூப்பராக அந்த நம்பருங்களை எடுத்து சூஸ் பண்ணி தினமுமே இந்த நம்பருங்களை ட்ரை பண்ணுங்கள். தினமுமே இந்த நம்பர் ரிசல்ட்டில் கண்டிப்பாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக அந்த நம்பர் வந்துகிட்டே தான் இருக்கும். இதில் நான் அதிகபட்சமாக கொடுத்துருக்கூடிய எண்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4, 4, 8, 12, 13, 14 எண்கள் கொடுத்துருக்கேன். 14 எண்களில் கண்டிப்பாக இந்த மாதம் நிறைய வின்னிங் கிடைக்கும், ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேட்டர்ன்கள் நிறைய இருக்குது, இந்த மாதிரி சூட்சமங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நீங்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலோட ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ கூட நீங்கள் அவங்களுக்கு லிங்க் கொடுத்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து இருக்குது, இந்த மாதிரி ஃபாலோ பெண்கள் இருக்குது, இந்த மாதிரி பேட்டர்னில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாளில் இந்த நம்பரங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு 4 டிஜிட் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம அதிகபட்சம் 4 டிஜிட் போடுறதில்ல. நம்ம அந்த 4 டிஜிட் பேட்டர்ன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இணைஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் 300 ரூபா வந்து நீங்கள் மாத கட்டணமாக செலுத்திட்டு தான் அதை நீங்கள் இணைஞ்சு கொள்ள முடியும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா நானும் ஹாய்னு தான் மெசேஜ் பண்ணுவேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதில் நான் ஒரு லிங்க் கொடுப்பேன். இந்த நம்பரை வந்து ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் குரூப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லுவேன். அதில் இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க அந்த நம்பரை வந்து நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். மாத கட்டணம் 300 ரூபாய். சரிங்களா? ஒரு நாளைக்கு 10 ரூபாய்ங்கிற மாதிரி மாதத்திற்கு 30 நாட்களுக்கு 300 ரூபா தான் கட்டணம். ஓகேங்களா? விருப்பப்பட்டு சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே அதெல்லாம் நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம வீடியோ போடக்கூடிய ரெகுலரான கொடுக்கக்கூடிய கணிப்புகளை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய பொழுது அனைவருக்கும் நல்ல ஒரு வெற்றியை தரும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.